தாம்பரம் மாநகர காவல்துறை நடத்திய சோதனையில் கஞ்சா, கஞ்சா சாக்லேட் மற்றும் குட்கா உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மொடக் செய்தியாளர்களை சந்தித்தார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தாம்பரம் மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட பொத்தேரி பகுதியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி விடுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் கஞ்சா, கஞ்சா சாக்லேட், குட்கா பயன்படுத்தும் பொருட்கள் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: தாம்பரம் மாநகர காவல்துறை சார்பில் போதைப் பொருள் பரவலை தடுக்கும் நோக்கில் பொத்தேரி, மறைமலை நகர் மற்றும் காட்டாங்குளத்தூர் பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டதாகவும், இந்த சோதனையில் 5 ஆய்வாளர்கள், 20 உதவி ஆய்வாளர்கள் மற்றும் 60 காவலர்கள் அடங்கிய பல்வேறு குழுக்கள் மூலம் சோதனை நடத்தப்பட்டது என கூறினார். மேலும் மொத்தமாக 12 இடங்களில் ஒரே நேரத்தில் சோதனை நடைபெற்றது. அவற்றில் 5 அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள், ஒரு பான் கடை, 2 பெட்டிக்கடைகள், ஒரு காஃபி ஷாப் மற்றும் ஒரு சாலையோர கடையிலும் நடந்த சோதனையில் 116 கிராம் கஞ்சா, 5250 கஞ்சா சாக்லேட்டுகள், தடை செய்யப்பட்ட குட்கா புகையிலை பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறினார். இந்த சோதனையில் 7 கல்லூரி மாணவர்கள் உட்பட 11 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், கைது செய்யப்பட்ட கல்லூரி மாணவர்கள் அனைவரும் 2ஆம் ஆண்டு பிடெக் பயின்று வருவதாகவும் கூறினார். மேலும் இதுவரை 341 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் எனவும், 1208 கிலோ போதைப் பொருள் உரிய சட்ட நடவடிக்கை முறைகளை பின்பற்றி அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அது மட்டுமன்றி தொடர் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த 11 நபர்களை கண்டறிந்து அவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் ஆந்திரா, பீகார், அசாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மாணவர்கள் போதைப் பொருட்களை வாங்கி வருவதாக கூறிய ஆணையர், போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை சோதனைகள் இனியும் தொடரும் என்று கூறினார். அது மட்டுமன்றி போதைப்பொருள் விற்பவர்களை பிடித்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களான கஞ்சா, கஞ்சா சாக்லேட், அவர்கள் பயன்படுத்திய செல்போன், குட்கா பயன்படுத்தும் பொருட்களையும் பார்வையிட்டார்.
Kattankulathur and Mariamalai Nagar. These raids were conducted basically to convey the commitment of the government that we are committed towards drug-free Tamil Nadu, and we want to focus more on the education institutions. This was the second such raid after my coming here as a Tambaram commissioner. We had earlier done this raid, and in which a big haul of drugs, synthetic drugs, were captured. In the present raids that we conducted, we had specific information about people possessing and dealing in drugs and doing trafficking.
Where we took action, the raids were successful, and we conducted these raids on specific information at 12 locations, where there were five apartments, five petty shops, cafe, so all taking together as 12 locations. In this year, we have been able to register more than 350 cases and arrest equal number of accused who were dealing in synthetic as well as ganja and the derivatives of ganja. We have seized more than 1500 kgs of ganja, and we have equally destroyed more than 1200 kgs of ganja in this endeavor.